அதனால ஏன் இந்த உண்ணாவிரதத்தில் நான் கலந்து கொண்டேன் என்றால், மக்களோடு மக்களாக ஒருங்கிணைந்து, இயக்கங்களோடு இயக்கங்களாக ஒருங்கிணைந்து மக்கள் பணிக்காக பெரும்பான்மையோர் என்ன சொல்லுகிறார்களோ அவர்களோடு இணைந்து வருங்கால சமுதாயத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் எத்தனை ஆண்டு கால அனுபவத்தில் இருந்தாலும் நான் இந்த உண்ணாவிரதத்தில் கலந்து கொள்ள ஒப்புக்கொண்டேன். ஏற்கனவே மரியாதைக்குரிய அண்ணன் ராஜன் அவர்கள், சக்திதாசன் குடியரசு கட்சியினுடைய தலைவர் அவர்கள் உண்ணாவிரதம் ஏற்படுத்த முயற்சி செய்த பொழுது நான் தான் முதலிலே அதனை தடுத்தேன். அதன் பிறகு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக அதை கன்வெர்ட் பண்ணிட்டார். எனக்கு துளி கூட உண்ணாவிரதத்தில் நம்பிக்கை இல்லை. அதை விட கொடுமை என்னன்னா, காலையிலிருந்து நாங்க உட்காந்துருக்கிறோம், இப்படி எப்படி கூட போல, யாராவது போட்டோ எடுத்து போட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி இங்கேயே உட்காந்துருக்கிறோம். தண்ணி கொடுக்குறாங்க, குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது உண்மையான உண்ணாவிரதம். சரி, இங்க வருபவர்கள் தூங்குறாங்களா அப்படின்னு பார்த்தோம். நல்ல வயிறு நிறைய உணவருந்தி விட்டு வந்தால் தானாக தூக்கம் வந்துவிடும். இங்க வந்திருப்பவர்களுக்கும் யாருக்கும் தூக்கம் வரல, எங்களுக்கும் தூக்கம் வரல. அப்போ உண்மையிலேயே இங்கு வந்திருப்பவர்களும் கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர்களும் உண்மையான உண்ணாவிரதம் இருந்து இந்த வெற்றி வெற்றி போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள் என்பது சாட்சியமாக அமைகிறது. இது உண்மையில் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி போராட்டம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன். இங்கே காலையிலே இந்த உண்ணாவிரத உண்ணா நோன்பை ஆரம்பித்து வைத்த மரியாதைக்குரிய காங்கிரஸ் தலைவரும் மாநில காங்கிரஸ் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான அன்புக்குரிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் இங்கு ஒரு சிறப்பான ஒரு உரையாற்றியதோடு மட்டுமல்லாமல், நான் உங்களுடைய குரலை சட்டமன்றத்திலே ஒலிப்பேன் என்று நம் கண்முன்னே சாட்சியமாக இருந்து நமக்கு வாக்களித்து சென்ற ஒரு வெற்றி கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நான் கருதுகிறேன் சகோதரர்களே. ஏன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நேராக இங்கு வந்து அமர்ந்து நான் இதனை சட்டமன்றத்தில் பேசுகிறேன் என்றால் அந்த கூட்டத்தின் கோரிக்கை அவருடைய காதுக்கு சென்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய செவிக்கு செல்லும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாத ஒரு வார்த்தை நமக்கு கிடைத்திருக்கிறது.